அனைவருக்கும் வணக்கம். ஓம் muruga சரணம். இன்று நாம் பார்க்க போவது மானிட நலனுக்காக நம் அகத்திய பெருமான் அருளிய முருகன் மந்திரத்தை பற்றி தான். சித்தர்கள் பலர் முருகப்பெருமானை வழிபடுவது நாம் அறிந்ததே. அதிலும் tamil மொழிக்கான இலக்கணத்தை வகுத்த அகத்திய மாமுனிவர் tamil கடவுள் முருகப்பெருமானின் மீது பெரும் bakthi கொண்டிருந்தார். மாநில நலனுக்காக பல மந்திரங்களை அகத்திய முனிவர் தந்துள்ளார். அந்த வகையில் நமது சொல்லும் செயலும் தெளிவாக இருக்க அருளிய முருகன் மந்திரம் பற்றி தான் இங்கு பார்க்க போகிறோம். நம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்ல, நம் வாழ்க்கையில் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உயர, நாம் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற உதவும் இந்த அகத்திய மந்திரத்தை பற்றி பார்ப்போம். இந்த மந்திரத்தை நாம் தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் திரும்ப பெற முடியும் என்று கூறப்படுகிறது. அனைத்து தெய்வங்களுக்கும் எத்தனையோ மந்திரங்கள் உள்ளன. அதிலும் அதிலும் சித்தர்கள் இயற்றிய மந்திரத்திற்கு மிகவும் சக்தி அதிகம். பெருமானின் கட்டளையின்படி இயற்றப்பட்ட மந்திரங்களுக்கும் பாடல்களுக்கும் மிகவும் சக்தி அதிகம். அவ்வாறுதான் அகத்திய முனிவரும் முக முருகப்பெருமானின் கட்டளையின்படி இந்த பாடலை அருளியுள்ளார். அகத்திய மாமுனிவர் இயற்றிய இந்த மந்திரங்களில் ஒவ்வொரு எழுத்திலும் பெருமானின் அருள் நிறைந்திருப்பதாக ஐதீகம். பெருமானுக்காக அவர் இயற்றிய இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் திரும்ப பெற முடியும் என்று சொல்கிறார்கள். மந்திரத்தை சொல்ல என எதுவும் கிடையாது. நம் மனமும் உள்ளமும் சுத்தமாக இருந்தால் போதும். தினமும் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்து வந்தால் நம் கஷ்டங்கள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். வேலும் மயிலும் துணையாக இருந்து நம்மை காக்கும். பெயர், புகழ், செல்வம் என அனைத்தையும் இழந்திருந்தால் கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக பலரும் நம்பி வழிபடும் தெய்வமாக இருக்கும் முருகனை ஒரே ஒரு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் அனைத்தும் நமக்கு மீண்டு கிடைக்கும். வெற்றி நமக்கு கிட்டும். திருச்செந்தூர் முருகனை மனதில் வேண்டிக் கொண்டு மிகவும் நம்பிக்கையோடு சொல்லி வந்தால் நம் வாழ்வில் பல அற்புதங்கள் மாற்றங்கள் நடப்பதை நாமளே அறியலாம். இந்த மந்திரத்தை கூற நமது சொல்லும் செயலும் தெளிவாக இருக்கும். நம் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வம் செழிப்பு செழிப்புடன் நாம் உயருவோம் என்பது அகத்தியருடைய வாக்கு. இந்த மந்திரத்தை நாம் தினமும் நம்மால் எத்தனை முறை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்யலாம். இல்லையெனில் செவ்வாய்க்கிழமைகளிலோ அல்லது முருகருக்குரிய உகந்த நாட்களிலோ சஷ்டி திதி, கிருத்திகை போன்ற நாட்களிலும் சொல்லி வரலாம். அகத்தியர் அருளிய அந்த மந்திரத்தை இப்போது பார்ப்போம். ஓம் muruga, குரு muruga, அருள் muruga, ஆனந்த muruga, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா.
ஓம் muruga குரு muruga அருள் muruga ஆனந்த muruga சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹ. ஓம் muruga குரு muruga அருள் muruga ஆனந்த muruga சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹ. இந்த மந்திரத்தை நாம் தினமும் பாராயணம் செய்து நம் வாழ்க்கையில் இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்று நம் வாழ்க்கையில் உயரலாம். நன்றி.